Welcome to ஜில்லுன்னு சினிமா. நான் தான் உங்கள் விஜய் டிகே பேசுகிறேன். நம்ம angusam டிவி ஜில்லுன்னு சினிமா ஷோவில் இருந்து
ஏய், இப்ப போடுறா பாட்ட.
இப்போ நம்ம ஷோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி பற்றி தான். என்னடா தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது, இப்போ வந்து தீபாவளியை பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம தீபாவளிக்கு சுட்ட பலகாரத்தெல்லாம் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்றோம்ல, அது மாதிரி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களோட ஸ்டேட்டஸ்லாம் ஒரு வாரத்தில் இப்படி என்ன ஆயிருக்கு, என்ன நிலைமைகள் ஆயிருக்கு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த தீபாவளிக்கு வந்த படங்களில் எது புஷ் ஆயிருக்கு, எது புஸ்வானம் ஆயிருக்கு அப்படின்றதையும் பார்ப்போம்.
ஆண்டவரோட நிழல் படுற இடத்துல போலீஸ் கூட நெருங்காது.
ஓ, போய் சொல்லு. யாரவன்? ஆ, ஆண்டவ பெருமாள். அவனே இங்க வந்து காலை வச்சா கூட காலை ரெண்டையும் வெட்டிடுவேன்னு சொல்லு. அமரன் பேரை கேட்ட அமரன் சொல்லு.
ஆமாங்க, இப்போ நம்ம ஷோவில் முதலாவதாக பற்ற வைக்க போகிற படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமரன். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலும் சோனி பிக்சர்ஸ் ஃபிலிம் இந்தியாவும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சரியாக தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. Rajkumar Periyasamy script and direct பண்ணியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் ஜிவி பிரகாஷ் மியூசிக் பட்டையை கிளப்பியிருக்காரு.
யாரு மின்னலா?
இல்ல உங்க அம்மா ஜன்னலு. போடா.
சக்கரே என் சக்கரே
என் சக்கரை தண்ணி.
நம்மள எதுக்கு கூப்பிடுறேன்?
என் சமத்து குட்டி.
இந்த படம் மேஜர் முகுந்தன் வரதராஜனோட ரியல் ஸ்டோரியை மையமாக வச்சு தான் எடுத்த படம். மேஜர் முகுந்தனோட ரோலில் சிவகார்த்திகேயனும் அவங்க ஒய்ஃப் பவன் அரோரா ரோலில் சாய் பல்லவியும் சூப்பராக நடிச்சிருந்திருக்காங்க. இந்த படத்தோட டோட்டல் பட்ஜெட் எவ்வளோன்னு பார்க்கலாமா? இந்த படத்தோட டோட்டல் பட்ஜெட்டு நூறுலேருந்து நூற்றி முப்பது கோடியாக இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா satellite, O T T, audio launch, copyrights அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு எழுபது கோடிக்கு மேலே வசூலாயிடுச்சு. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் சரவெடியே இருக்குது. என்னடா சரவெடின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, சாதாரண புஸ்வானா நினச்சி பற்ற வச்ச இந்த படம் சரவெடியாக மாறி இருக்குங்க. ஏன்னா படம் ரிலீஸ் ஆன டேட்லேருந்து இப்போ வரைக்கும் எங்கேயும் டிக்கெட்டும் கிடைக்கல, தேட்டரும் கிடைக்கல, ஃபுல்லாக ஹவுஸ் ஃபுல்லு. ஆனால் வசூல் மட்டுமே இப்போ வரைக்கும் ஒரு இரநூத்தம்பது கோடியை தொட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ கடைசியாக producer Kamal happy, actor Sivakarthikeyan happy, Rajkumar Periyasamy happy, Red Giant movie happy. ஃபைனலாக
குமுதா ஹாப்பி என்னாச்சு? குமுதா
நம்ம அடுத்ததாக பற்ற வைக்க போகிற புஸ்வானா எதுன்னு பார்க்குறீங்களா?
உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னாரு, நீங்க மறந்தீங்க மறந்தீங்க.
அவன்கிட்ட போன கொடு.
உங்ககிட்ட பேசணுமா?
ஆ சொல்லு மச்சான்.
டேய் மனுஷனா நீ?
டேய் அவ ஏதோ விளையாட்டா சொன்னா.
பேசாத நீ, சிக் வாய் மூடு.
பிரதர்.
ஆமாங்க, இப்போ நம்ம பிரதர் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷன் யார் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் சுந்தர் ஆறுமுகம், ஹீரோவா ஜெயம் ரவியும் ஹீரோயினா பிரியங்கா மோகனும் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹீரோவோட அக்கா பேரை சொல்லும்போது தாங்க எனக்கு கொஞ்சம் வெக்க வெக்கமாக வருதுங்க. என்னடா வெக்கப்படுறானேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஷோவோட பேர் ஜில்லுன்னு ஒரு சினிமா, அந்த அக்காவோட பேரும் ஜில்லுன்னு ஒரு பூமிகா. ஏன்னா ஜில்லுன்னு ஒரு காதல் படத்தில் நடிச்சாங்களே, அவங்களோட ஹஸ்பண்ட் ரோலில் நம்ம நடராஜன் நடிச்சிருக்காரு. மியூசிக் ஹாரிஸ் ஜெயராஜ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபது கோடி தான். இது ஒரு அழகான ஒரு குடும்ப படம் தான். என்னதான் ஃபேமிலி மூவியாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருந்து கடைசியில் புஷ் ஆகி ஃப்ளாப் ஆகிடுச்சு. இந்த புஷ் ஜெயம் ரவிக்கு இல்லை, கடைசியில் கருணாமூர்த்திக்கு தான் இந்த புஷ்ஷு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தில் இருந்த ஒரு பாட்டு, அதாவது மக்கா மிஷின்ற பாட்டு உண்மையாகவே மக்கா மிஷி தான். அந்த பாட்டை வச்சும் சேட்டலைட்டு, ஓடிடி, அப்புறம் காப்பிரைட்ஸ் இதெல்லாம் வச்சு தான் படத்தோட முக்கால்வாசி கலெக்ஷனை படத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. அப்படி எடுத்ததுனாலே நம்ம தான் இதை வச்சு தான் ஜெயம் ரவிக்கு அடுத்த படத்துக்கு கால் ஷீட்டே கிடச்சிச்சின்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு அட்வான்ஸாக தான் சிசிஆரில் ஒரு காஸ்ட்லியான அப்பார்ட்மெண்ட்டோ ஃப்ளாட்டோ ஜெயம் ரவிக்கு ப்ரொடியூசர் சுந்தர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. பட் இந்த ஃபேமிலி படமாக இருந்தாலும் கடைசியாக இந்த படம் புஷ் ஆகி தான் போயிருக்கு.
Why black? Ah, same black.
நம்ம ஷோவில் அடுத்து நம்ம பற்ற வைக்க போகிற புஷ்வானோ
Bloody bugger.
ஆமாங்க, இப்போ நம்ம பிளடி பெக்கர் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை செந்தில் சிவபாலன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நெல்சன் திலீப்குமார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட distributor five star group K Senthil தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோவா கவின் பண்ணியிருக்காரு. அவர் தான் இதில் பெகராவும் நடிச்சிருக்காரு. ரெடின் கிங்ஸ்லி காமெடி ஆக்டராக முக்கியமான ரோலில் ராதாரவி நடிச்சிருக்காங்க. மற்ற குணச்சித்திர நடிகர்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த பிளடி பெக்கர் ரிலீஸ் ஆன அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா முக்காவாசி தேட்டரில் ஒரு ஷோ தான் ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தோம்னா வாய்ப்பே இல்லாமல் போச்சு. கடைசியில் ஃபைவ் ஸ்டார் செந்திலுக்கு தான் சுத்தமாக ஒரு வாய்ப்பு கூட இல்லாமல் போயிடுச்சு.
வாய்ப்பில்லை ராஜா.
தேங்க்யூப்பா.
Five star do nothing.
கடைசியில் நிலமை இப்படி ஆயிடுச்சு சிவாஜின்ற மாதிரி ஆயிடுச்சு இவருக்கு.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
ஐயா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
ஃபாலோ பண்றியாடா பாடி ஸ்டுடா, அடிச்சு பல்லலாம் கட்டுவேன்.
ஆனால் நம்ம நெல்சன் நம்ம ஓடிடி, சேட்டலைட்டு, ஆடியோ அப்படி இப்படின்னு வந்ததில் இவர் செட்டில் ஆகிட்டார். செட்டில் ஆகி புஸ்வானம் ஆகிட்டார். கடைசியில் படம் தான் புஷ் ஆகிடுச்சு.
தல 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 சீக்கிரம் வெளியே வா தல.
என்னதான் பிரதர் மூவியும் பிளடி பெக்கர் மூவியும் மண்ணை கவுனாலும் கடைசியாக தமிழ்நாடு ரைட்ஸை வாங்கினார் பாருங்க ராக்ஃபோர்ட் என்டர்டைன்மெண்ட் முருகானந்தம்.
ஐ வேணு.
யாரு? அறநிலையத்துறை ஆபீசரா? தெரியல சரியா.
பண்டாரமா பார்த்த என்ன கோட்டு சூட்டோட பார்த்தவன அடையாளம் தெரியல.
உனக்கு தெரியுதா யாருன்னு? டேய் Pichumani.
Pichumani.
Mister Pichumani, you respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை வா.
அதான் இங்கிலீஷ்ல சொல்லிட்டாரே. சரி.
அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
பிச்சுமணி, உன் துணிமணி.
டேய் துணி என்கிட்ட இருக்கு, மணியை நீ வச்சுக்கடா.
அவருக்கு தாங்க செம்ம லக்கு. உண்மையாகவே லக்கா மாட்டிக்கிட்ட படம் தான் இந்த லக்கி பாஸ்கர் ராக்ஃபோர்ட் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு.
Lucky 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 love பண்ண தெரிஞ்சா நீ லக்கி.
இது ஒரு தெலுங்கு படம், தமிழில் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா வெங்கி அட்லூரி அப்படின்றவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசர் சூரிய தேவராய நாகவர்ஷினி அப்படின்றவங்க பண்ணியிருக்காங்க. யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா துல்கர் சல்மான் ஹீரோவாகவும் ஹீரோயினா மீனாட்சி சௌதரியும் நடிச்சிருக்காங்க. ராக்ஃபோர்ட் என்டர்டைன்மெண்ட் முருகானந்தம் அவர் பேனரில் எடுத்த எல்லா படமும் கண்டினியூஸாக மண்ண கவுனதுனாலையும் மிஸ்கின் டைரக்ட் பண்ண பிசாசு டூ
பிசாசு பிசாசு.
எடுத்து நாலு வருஷத்துக்கு மேலாகியும் ரிலீஸ் பண்ண முடியலை அப்படின்ற வருத்தத்திலையும் ரொம்ப நொந்து போயிட்டார்.
என்ன நண்பா?
அதுக்கப்புறம் என்ன நினச்சி இந்த படத்தை வாங்கினாரு அப்படின்னு தெரில, ரெண்டரை கோடிக்கு லக்கி பாஸ்கர் மூவியை தெலுங்குலேருந்து தமிழ் காப்பிரைட்ஸ்க்கு வாங்கியிருக்காரு. வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேட்டர் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க ஒரு படம் அமரனுக்கு அப்புறம்னா இந்த லக்கி பாஸ்கர் மட்டும்தாங்க. ரெண்டரை கோடிக்கு வாங்கின படம் இப்போ ஆறு கோடிக்கு மேலே கலெக்ஷனை ஹிட்டாக தூக்கிருச்சு. மொத்தத்தில் ராக்ஃபோர்ட் என்டர்டெயின்மெண்ட் முருகானந்தத்துக்கு உண்மையாகவே லக்கோ லக்கு தாங்க. இப்போ அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இன்னும் ரிலீஸே ஆகலன்னு யோசிக்கிறீங்களா? அதையும் ஏன்னா நம்ம சூர்யா தானே சொல்லியிருக்காரு, நவம்பர் பதினாலு நம்ம மக்களுக்கு டபுள் தீபாவளியாக இருக்கும், கங்குவான் திரைப்படத்தை மக்கள் எல்லாம் வாயை பழந்துக்கிட்டு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த ட்ரெய்லர் இதெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்பக்குலப்பட்டியா பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ சூர்யா சொன்னது நடக்குமா, மக்கள் வாயை பிளப்பாங்களா இல்லை யார் வாயை பிளக்க போகிறாங்க அப்படின்றத காத்திருந்து பார்க்கலாம். இது இந்த தீபாவளி டபுள் டபுள் தீபாவளி ஆகுதா இல்லை மொத்தமும் உஸ்மானம் ஆகுதா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் வெயிட் பண்ணி. இது வரைக்கும் நம்ம angusam டிவி ஜில்லுன்னு சினிமா ஷோவில் தீபாவளிக்கு வந்த படங்கள், வர இருக்கிற படம், இதை பற்றி பார்த்தோம். மறுபடியும் மீண்டும் அடுத்த ஜில்லுன்னு ஒரு சினிமா ஷோவில் நம்ம அடுத்து வரக்கூடிய படங்களை பற்றி பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Vijay D K. Tata, bye bye.